Hi friends, welcome to Latha Creations. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு தட்டைப்பயிறு உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குழம்பு வச்சேங்க. அந்த குழம்பு நான் எப்படி வச்சேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் முன்பக்கத்தை காணோம் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோ வந்து இருக்கும். வாங்க அந்த விட்டதுலேருந்து பார்க்கலாம். நான் வந்து தட்டைப்பயிறு காராமணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நைட்டே நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். காலையில் அந்த ஊற வச்ச பத்து காராமணி பயிரை குக்கரில் போட்டுட்டு 4-5 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோல் சீவிட்டு அதையும் அந்த காராமணியோடு போட்டுட்டு 2 தக்காளி, அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் லைட்டான உப்பு இவ்வளோ போட்டு நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. வேக வச்சு எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு லைட்டாக கரண்டியை வச்சு 2 கிளறி கிளறி மசிச்சது மாதிரி லைட்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது கூட வந்து தேங்காய், 2 முந்திரி பருப்பு, பூண்டு பல் 4 இவ்வளோ வச்சு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம அந்த வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தட்டைப்பயிறு உருளைக்கிழங்கு, அதுலேயே வந்து அதையும் ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு 4 கிளறு கிளறிட்டு அப்புறம் காரத்துக்கு நம்ம குழம்பு மிளகாத்தூள் வந்து வீட்டிலையே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். நான் எல்லாமே சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு ஒன்றா தான் வந்து நான் மிளகாத்தூள் வந்து எப்போவுமே அரைச்சி வச்சுருப்பேன். தனித்தனியாக அரைச்சி வைக்கிறது இல்லை. அந்த மிளகாத்தூளில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு எடுத்து போட்டுட்டேங்க. அந்த காராமணி, உருளைக்கிழங்கு, 2 பச்சை மிளகா, 2 தக்காளி போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய், 2 முந்திரி பருப்பு, கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் 4 பூண்டு பல் அதையும் அரைச்சி அதிலேயே ஊற்றிட்டு அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் இருக்குங்க, அதையும் நல்லா போட்டுட்டு நல்லா கிளறிக்கலாம். கிளறிட்டு அவ்வளோதான். இதோட நம்ம தேவையான அளவு நம்ம வந்து அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு பார்த்துட்டு தூக்கி 2 கொதி கொதிக்க வச்சுட்டேங்க. ஏற்கனவே நம்ம வந்து குக்கரில் வச்சு வேக வச்சு தான் எல்லாமே எடுத்திருக்கோம். அதனால் உருளைக்கிழங்கு, காராமணி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த மிளகாத்தூள் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதுக்காக 2 கொதி நல்லா அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக கொதிக்க வச்சுட்டு அதுக்கு தேவையான தாளிப்பு வந்து வெங்காயம் நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ஏன்னா 2 தக்காளி தான் நம்ம வந்து போட்டு வேக வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம புளியெல்லாம் ஊற்றுறதில்ல, அதனால் இந்த தக்காளி புளிப்பில் தான் இந்த குழம்பு இருக்கும். வேக வைக்கும்போது 2 தக்காளி போட்டேன். தாளிக்கும்போது ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு நம்ம அந்த லைட்டாக கொதிக்க வச்சு இறக்கி வச்சோம் இல்லையா, வேக வச்சதுக்கப்புறம் அந்த மிளகாத்தூள், தேங்காய் ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா குக்கரில் அடுப்புலேயே தூக்கி வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த வெங்காயம் தக்காளி போட்ட தாளிப்பையும் கொட்டியாச்சு. அதுலேயே கொட்டிட்டு கிளறிட்டால் குழம்பு சூப்பரான ஒரு குருமா குழம்பு மாதிரி சூப்பராக இருக்குங்க. புளியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. இதை வந்து குருமா மாதிரி தான் இருக்கும், ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கு சைடிஷாக இன்றைக்கி நான் என்ன ரெடி பண்ணியிருந்தேன்னா, வேக வச்ச முட்டை தாங்க ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நம்ம வந்து இன்றைக்கி நான் ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சேன் காலையில். சரி, இதையே நம்ம வந்து தோசைக்கும் வச்சுக்கலாம். தோசை எங்கள் வீட்டில் வந்து இட்லியை விட ரொம்ப விரும்பி தோசை தாங்க கேட்பாங்க. அதனால் டெய்லி நான் தோசையே தான் ஊற்றிட்டுருப்பேன். காலையில் வந்து இந்த மாதிரி சாப்பாட்டுக்கும் சேர்த்தது மாதிரி ஒரு குழம்பும் வச்சுட்டு 2 தோசை ஊற்றி கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. அதனால் இன்றைக்கி அந்த தட்டைப்பயிறு குழம்போட தாங்க இன்றைக்கி தோசை இட்லிக்கும் சேர்த்து இதை சாப்பிட்ற மாதிரி ஒரு குழம்பும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு சைடிஷாக முட்டையும் வேக வச்சு அது கூடயே போட்டுட்டேங்க. காலையில் டிஃபனுக்கு அந்த குழம்பை தொட்டு சாப்பிட்டுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து அந்த குழம்பு வச்சுட்டு தேவைன்னா நம்ம அப்பளம் பொரிச்சிக்கலாம். வீட்டில் ஊறுகாய் எப்போவுமே எல்லார் வீட்லேயும் வச்சுருப்போம். இதெல்லாம் வச்சு இன்றைக்கி எங்கள் வீட்டில் சூப்பரான லஞ்ச் ரெடி பண்ணிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.